அப்புறோடு நிர்ப்பந்தரிக்காக வந்த கோயம்புத்தூர்ல எது கைது பண்ண வர்றீங்க இல்ல திருப்பூர் மேயர் ஊழல் செய்யறதுக்காக மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காரா இல்ல கிராமம் சடுகுடு ஆடடலா சென்னை போலீஸ் நம்ம செய்தி பரந்து கொண்டு வந்து கூட குப்பைய கொட்டுறீங்க செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்

இந்தியாவில் பத்து லட்சம் மக்கள் வாழக்கூடிய நகரம் பெரும் நகரத்துக்கு ஸ்வச் பாரத் சர்வே பண்ணாங்க இந்தியாலேயே பத்து லட்சம் பேர்த்துக்கு வாழ்கிற நகரத்தில் கடைசி நகரம் மதுரை இருபத்தி எட்டாவது நகரம் கோயம்புத்தூர் முப்பத்தி எட்டாவது நகரம் சென்னை அதாவது இதெல்லாம் அசுத்தத்தில் மூணு லட்சம் பேர்த்துக்கு வாழ்கிற நகரத்தில் தொண்ணூத்தஞ்சு நகரம் எடுத்தாங்க தொண்ணூற்றி நாலாவது நகரம் ஈரோடு எழுபத்தி ஏழாவது நகரம் திருப்பூர்

நேர்மையான முறையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக அனுமதி கேட்டோம் இடுவாய் கிராமத்துக்கு போயிருக்கணும் கிராமத்துக்கு போற நோட்டு ரோட்டை மறைச்சிட்டாங்க இங்க போறது திருப்பூர் நகராட்சி இங்க வந்து மாநகராட்சி எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று இங்க வந்திருக்கிறோம் திருப்பூருக்குள்ள யாரையும் விடல ஆனால் நாளையிலிருந்து காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்யணும் நம்மை பொறுத்தவரை இல்ல ஆனா இன்னைக்கு காவல்துறையில நம்ம கேட்டது ஒரே ஒரு அனுமதி ஒரே ஒரு அனுமதி கேட்டு அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்யறோம் அவங்க போட்ட கண்டிஷனை ஒத்துக்கிட்டோம் அப்படி இருந்தும் அனுமதி கொடுக்கல இதை பத்திரிகை நபர்கள் நீங்களும் பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க இதுதான் ஜனநாயகம் நான் இங்க இருக்கக்கூடிய மக்களோட நிற்பதற்காக வந்தா கோயம்புத்தூர்ல எது கைது பண்ண வர்றீங்க தந்தையை ஹாஸ்பிட்டல பாக்க போனா ஹாஸ்பிடல்ல எது கைது பண்ண வர்றீங்க இங்க இருக்கக்கூடிய மக்கள்

ஊழல் செய்யறதுக்காக மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காரா இல்ல கிராமத்து மக்கள் அவங்களுடைய சுகாதாரம் அவங்க குடிக்கிற தண்ணி அவங்க வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய விதம் அதையும் பார்க்கறதாக இருக்கிறார் அன்பு சொந்தங்களே இன்னைக்கு அவங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்க நான் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் செய்யத்தான் போறோம் அது வீடு வீடு ஆர்ப்பாட்டம் இருக்கும்

திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்